முதலமைச்சராக பொறுப்பேற்று முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்று தலை நிமிர்ந்த பொழுது தமிழ்நாட்டில் உள்ள ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் அனைவர்களும் தங்கள் வாழ்வில் ஒளி மிகுந்ததாக நம்பி மகிழ்ச்சி கொண்டார்கள். முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்து புதிய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை அமுல்படுத்துவதாக இருக்கும் என்று நம்பினார்கள். நடக்கவில்லை. அதன் பிறகு கலைஞர் பிறந்த நாளில் வரும் என்று காத்திருந்தோம், வரவில்லை. அதன் பிறகு முதல் பட்ஜெட்டில் அறிவிப்பு வரும், இந்தா வரும், அந்தா வரும் என்று ஒவ்வொரு பட்ஜெட்டிலும் கவர்னர் உரையிலும் நம்பி நம்பி இன்றைக்கு 4.5 ஆண்டு காலமாக ஆகிவிட்டது. இந்த 4.5 ஆண்டு காலத்தில் இந்த ஆட்சி அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு எதுவுமே செய்யவில்லை. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை பொறுத்தவரை இந்த ஆட்சி ஒரு ஏமாற்றத்திற்கு ஆளாக்கியிருக்கிறது. இப்பொழுது பழைய ஓய்வு திட்டத்தை செப்டம்பர் மாதத்திற்கு பிறகு அமுல்படுத்தப் போவதாக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறது. இந்த செப்டம்பர் மாதத்திலும் இந்த ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தப் போவதில்லை. எனவே அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் மிகவும் கொந்தளித்து போயிருக்கிறார்கள். அவர்கள் கடந்த காலங்களைப் போல திமுகவுக்கு இந்த முறை வாக்களிக்கப் போவதில்லை. திமுக தனக்கு காலங்காலமாக வாக்களித்து வந்த அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை ஏமாற்றிவிட்டு அடுத்த முறை ஆட்சிக்கு வருவது சாத்தியமில்லை. எனவே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களின் கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுத்து புதிய புதிய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வு திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கிறோம்.